முழங்கிடுவோம். அடிமை விலங்கை உடைத்து மக்களை மீட்ட கழகம் இது. உரிமை மீட்க விரைந்து முன்னே வந்து நின்ற கழகம் இது. அநீதி நிலையை ஐநா திட்ட கழகம் இது.
அநீதி நிலையை ஐநா வரையில் சேர்த்திட்ட கழகம் இது.
ரத்தம் கூட மிச்சம் இன்றி பகிர்ந்த கழகம் இது.
நம் ரத்த பந்தம் இது. முழங்கிடுவோம், முழங்கிடுவோம், நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
ஓங்கி சொல்வோம், முரக்க சொல்வோம். ஓங்கி சொல்வோம், முரக்க சொல்வோம். ஒன்றே குலம், ஒருவனே இறைவன். எட்டு திசைக்கும் எடுத்துச் சொல்வோம். யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
போராடி போராடி பெற்றோம், அதுவும் நமக்கான ஒதுக்கீடு. இடையில் வந்து எவன் தடுப்பான்? இது தமுமுக தலையீடு.
பாசிசம் நீங்குகவே.
உயிரை காத்திடும் ஆம்புலன்ஸ் சேவையில் நாம் தான் முதலிடமே.
உயிரை காத்திடும் ஆம்புலன்ஸ் சேவையில் நாம் தான் முதலிடமே.
வழியின்றி வாழ இருக்கும் மக்களுக்கு அளிப்போம் புகலிடமே.
மறக்க மாட்டோம்.
அதுவும் இறைவனின் அருட்பணியே. முழங்கிடுவோம், முழங்கிடுவோம், நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
மறக்க மாட்டோம். மிருக கரங்களால் மனிதனை சாய்த்து, மிருக கரங்களால் மனிதன் சாய்த்து, டிசம்பர் 6ஐ மறக்க மாட்டோம்.
டிசம்பர் 6ஐ மறக்க மாட்டோம்.
உலகம் பார்க்க நடந்த கொடுமை,
உலகம் பார்க்க நடந்த கொடுமை,
ஒன்று இல்லாமல் ஆக்கப்பட்டதை,
இயற்கை செயற்கை இடர் வந்தால் என்ன, நாம் தான் நின்றிடுவோம்.
உலக அரங்கில் இந்திய நாடு
புயலும் கூட உறுதி மறக்கையில் களத்தில் இயங்கிடுவோம்.
மறக்க மாட்டோம், மறக்க மாட்டோம்.
உடலை தொடவிடா கொரோனா நிலையும் நமக்கு பொருட்டில்லை.
பாபர் மஸ்ஜிது படித்தது போல
உடலை தொடவிடா கொரோனா நிலையும் நமக்கு பொருட்டில்லை.
பல நூறு மஸ்ஜிது படிப்பதற்கு திட்டம் போட்டு இயற்றப்பட்ட
நம் உறவாய் நினைத்து அடக்கங்கள் செய்தோம், எதிலும் பேதமில்லை.
வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
நாம் இறைவனின் வழிப்பிள்ளை.
ஒன்றிய அரசு, ஒன்றிய அரசு,
முழங்கிடுவோம், முழங்கிடுவோம் நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, திரும்ப பெறு.
முழங்கிடுவோம் நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
முழங்கிடுவோம், முழங்கிடுவோம் நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
சிறுத்தை போல் பாயும் இஸ்லாம் நெஞ்சங்களே,
சிறுத்தை போல் பாயும் இஸ்லாம் நெஞ்சங்களே.
தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இருப்பதால் குறையில்லையே,
கொடி நின்று பறந்திடுமே.
முழங்கிடுவோம், முழங்கிடுவோம் நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
முழங்கிடுவோம், முழங்கிடுவோம் நாம் தமுமுக என்றே முழங்கிடுவோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்று டிசம்பர் 6 பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட பயங்கரவாத எதிர்ப்பு நாள். தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக 10 மண்டலங்களில் நடைபெற்ற எழுச்சி மிகுந்த ஆர்ப்பாட்டம். வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெறு, 1991 வழிபாடு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை அப்படியே நடைமுறைப்படுத்து, புல்டோசர் மூலமாக முஸ்லிம்கள் வீடுகளை இடிப்பதை கண்டித்து, அதே போல சம்பல் பள்ளிவாசலில் அகழ்வாராய்வு செய்கிறோம் என்ற பெயரிலே 5 பேர் அநியாயமாக கொல்லப்பட்டது உள்ளிட்ட விஷயங்களை எல்லாம் முன்வைத்து நாம் நடத்திய ஆர்ப்பாட்டம் அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கே, மிகுந்த எழுச்சியுடன் நடைபெற்றது.
சரிநிகர் சமமாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் மகளிரும் பங்கு கொண்டது மிகுந்த மகிழ்ச்சியை அளிக்கின்றது. இந்த போராட்டம் மிக வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு நமக்கு அருள் புரிந்த அல்லாஹுக்கு முதல் நன்றி. இதற்காக இரவு பகல் பாராமல் தொழில்களை எல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு பாடுபட்ட தலைமை முதல் கிளை வரை உள்ள அனைத்து நிர்வாகிகளுக்கும், மாவட்ட நிர்வாகிகளுக்கும், ஒன்றிய நிர்வாகிகளுக்கும், அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் தலைமையகத்தின் சார்பாக என்னுடைய இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர். நம்முடைய எழுச்சி பயணம் தொடரட்டும். உரிமைகளுக்காக சளைக்காமல் தொடர்ந்து களம் காண்போம்.